கரூர் மாவட்டம் குளித்தலையில் வடகிழக்கு பருவமழை எதிர்கொள்ள காவேரி ஆற்றில் தீயணைப்புத் துறையின் ஒத்திகை நிகழ்வு நடைபெற்றது. வடகிழக்கு பருவமழை எதிர்கொள்ள பொதுமக்கள் மேற்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து தீயணைப்புத்துறை சார்பில் விழிப்புணர்வு பிரச்சாரம் மற்றும் மாதிரி ஒத்திகை பயிற்சி குளித்தலை கடம்பன் துறை ஆற்றங்கரையில் நடந்தது. இதற்கு குளித்தலை சப் கலெக்டர் சுவாதிஸ்ரீ தலைமை வகித்தார். வட்டாட்சியர் சுரேஷ், தீயணைப்புத்துறை மாவட்ட அலுவலர் வடிவேல், உதவி மாவட்ட அலுவலர் கோமதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வடகிழக்கு பருவமழை பெய்யும் போது ஏற்படக்கூடிய வெள்ள பாதிப்புகளை மற்றும் நீர்நிலைகள் பொதுமக்கள் குளிக்கும் போது மேற்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து முசிறி தீயணைப்பு நிலைய அலுவலர்கள் கர்ணன் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் மூலம் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்யப்பட்டது. மேலும் நீர்நிலைகள் ஏற்படக்கூடிய வெள்ளத்தில் யாரேனும் சிக்கிக் கொண்டால் அவர்களை எவ்வாறு மீட்பது என்பது குறித்து மாதிரி செயல்முறை விளக்கமும் பொதுமக்களுக்கு செய்து காட்டப்பட்டது. இதில் தீயணைப்பு வீரர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
அதே மாதிரி இந்த டின்னு இருக்கு பாத்தீங்களா, இந்த டின்னை வந்து வீட்டில் எப்படினாலும் வச்சிருப்போம். நம்ம டீசல் வாங்குறதுக்கு, மண்ணெண்ணெய் வாங்குறதுக்கு எல்லாமே வச்சிருப்போம். இந்த மாதிரி ஒரு டின்னு இருந்தா போதும். நாங்க வந்து என்னன்னா ரெண்டு பேர் போற மாதிரி இதை கட்டி வச்சிருக்கோம். நம்ம வீட்டில் ஒரே ஒரு டின்னு மட்டும் தான் இருக்கு அப்படின்னா என்ன செய்யலாம், ஒரு ஆள் பிடிச்சிட்டு அந்த டின்னை பிடிச்சாலே போதும், இறுக்கி நம்மள என்ன செய்யலாம், தண்ணிக்குள்ள மூழ்காம தண்ணியில இருந்து வெளியேறிடலாம். அதே மாதிரி எந்த ஒரு இடத்துல வந்து ஆபத்தான இடங்கள்லயோ மலை சரிவான பகுதிகளிலோ எந்த இடத்துல நீங்க மாட்டிக்கிட்டாலும் எங்கிட்ட வந்து அயன் ரோப் இருக்கு, பவர் சா இருக்கு, எல்லாத்தையுமே பயன்படுத்தி என்ன செய்வோம், நாங்க பொதுமக்களை வந்து பாதுகாப்பாக மீட்டு பத்திரமாக மருத்துவமனைக்கு அழைத்து வைப்போம். அதே மாதிரி வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளிலும் யாரும் மாட்டிக்கிட்டாங்க எங்கிட்ட வந்து ரப்பர் போட் இருக்கு, ஓபிஎம் மிஷின் இருக்கு. இதுல என்ன செய்வோம், நாங்க மிஷின்ல மாட்டி எவ்வளவு தண்ணியில உள்ள ஆள் இருந்தாலும் என்ன செஞ்சிருவோம், நாங்க போட்ல போய் பொதுமக்களாகிய உங்களை எல்லாம் காப்பாத்திடுவோம். இப்ப வந்து நேரடியாவே நம்ம என்ன செய்யலாம், நம்ம ஆத்துக்குள்ள போய் ஒவ்வொரு இடத்துலயும் எப்படி அந்த வாட்டர் பாட்டில் எப்படி பயன்படுத்துறது, அந்த டேன் டின்னு எப்படி பயன்படுத்துறது, குடம் வச்சிருக்கோம், இதெல்லாம் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி நம்ம உள்ளே போய் டெமோ பண்ண போறோம். பொதுமக்கள் எல்லாம் வந்து இதை பார்த்து பயனடையுமாறு உங்களை அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருந்த மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய வருவாய் வட்டாட்சி அலுவலர் ஐயா அம்மா அவர்களையும் தாசில்தார் அவர்களையும் வருகை வருகை என வரவேற்று நன்றியுடன் முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.